நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
சாராயம் எங்க கிடைச்சது உனக்கு? இப்போ சாராயம் எங்க கிடைக்குது?
ஐயா, அவங்க போய் வாங்கிட்டு வரணுங்க ஐயா.
ஆ,
எங்க வாங்கணும்? வேற இல்லை.
எங்க கிடைச்சது?
எங்க?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. யார் இல்லைங்க, நம்ம திராவிட மாடலில் மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த ஒரு எடுத்துக்காட்டு காணொலி தான் இந்த காணொலி. இதை பார்க்கும்போது நம்ம வடிவேலனோட ஒரு நகைச்சுவை தான் நம்மளுக்கு ஞாபகத்தில் வருது. என்னென்னா, அட மானங்கெட்ட ஈத்திர பயல்களா, கேடு கெட்டவனுங்களா, எதுக்குடா உனக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ 4 பேர்த்துக்கிட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு போக வேண்டியதுதான்டா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி இவர் மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு இருக்கிறாரு. என்னது போத்தல் சாராயம். இப்போ இவர் தனியாக ஒரு வீட்டுக்குள்ளேயோ அல்லது நடு காட்டுக்குள்ளேயோ யாருக்கும் தெரியாமையோ போய் இது குடிக்கல. திராவிட மாடல் ஆட்சியில் தெளிவாக பேருந்து நிலையத்தில் பல ஊருக்கு போகக்கூடிய பேருந்துகள் வந்து போகக்கூடிய ஒரு பேருந்து நிலையத்தில் உட்கார்ந்து அருமையாக நிம்மதியாக ஜாலியாக அவர் போத்தல் சாராயத்தை தண்ணியில் கலக்கி அழகாக அடிச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறியா, எடு, என்னடா உயிர் போடா மயிறு அப்படிங்கிற மாதிரி பேசி வசனமெல்லாம் பேசிட்டு ஜாலியாக நிம்மதியாக அவர் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்காரு. இதையே ஒருத்தர் காணொலியில் பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ இந்த காணொலி தந்தி செய்திகளில் காணொலி வந்திருக்குது. இதையெல்லாம் காவல்துறையும் பார்த்துருப்பாங்க, அரசாங்க அதிகாரிகளுக்கு இந்த தகவல் போயிருக்கும். இப்போ அவர் மேலே இவங்க எடுத்த நடவடிக்கை என்ன, அவருக்கு அந்த போத்தல் சாராயம் எங்கிருந்து கிடைச்சிது அப்படின்னு பார்த்து உடனே அவங்கள கைது பண்ணி அதையே நீங்கள் செய்தியில் வெளியிட்டிருக்கணுமா வேண்டாமா? இப்போ தண்ணி அடித்தாருங்கிற மட்டும்தான் நீங்கள் வெளியிட்டிருக்கிறீங்க. இப்போ அவர் மேலே எடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வெளியிடவே இல்லை. அப்போது இந்த கள்ளசாராயம் குடிக்கிறவங்க எப்படி மனசுக்குள்ளே ஒரு பயம் வரும்? கள்ளசாராயம் காய்ச்சறவங்களுக்கு எப்படி ஒரு பயம் வரும்? கள்ளச்சாராயம் குடிக்கிறதும் கள்ளச்சாராயம் குடித்து இறக்கிறதும் அவங்களுக்கு நம்ம தாராள மனதோடு அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக அவங்க குழந்தைகளை படிக்க வைக்கிறது என்ன, 10 லட்சம் 15 லட்சம் பணம் கொடுக்கறது என்ன, இப்படி ஒரே தாராளமயமாக பாரிவள்ளல் நிலைமைக்கு யோசித்து இவங்கெல்லாம் வேலை செஞ்சுட்ருக்காங்க.
இந்த திராவிட மாடலில் மக்கள் வந்து எந்த இடத்துல எந்த நிலைமையில் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு மட்டும் நீங்கள் கவனிச்சு பாருங்கள். குடி இல்லாத ஒரு நிகழ்வு நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல எல்லாம் கோயிலுக்கு போனால் குடிக்க மாட்டாங்க, கோயில் திருவிழாவில் குடிக்க மாட்டாங்க, திருமணத்துக்கு போனால் குடிக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு குடிக்க மாட்டாங்க. குடிப்பழக்கத்தையவே வந்து யாருக்கும் தெரியாமல் வச்சுருப்பாங்க. இப்போது குடிக்கலன்னா அது ஒரு கேவலமான பிறவி பார்க்குற மாதிரி நம்மளை பார்க்குறாங்க. குடிக்க மாட்டேயா நீ அப்படின்னு என்னமோ உலகத்திலேயே மிகப்பெரிய தவறை நான் செஞ்ச மாதிரி என் மேலே பாயறாங்க, குடிக்க சொல்கிறாங்க, ஊக்கப்படுத்துகிறாங்க. இப்போ திராவிட மாடல் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வருது, இத்தனை வருஷமாக என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை தடை பண்ணியிருக்காங்க. பனங்கல் தென்னங்கல் இதெல்லாம் குடிக்கவே கூடாது, உடம்புக்கு வந்து மிகப்பெரிய கெடுதல் அது அப்படின்னு சொல்லி கல் பனங்கல்லையும் தென்னங்கல்லையும் தடை பண்ணி போட்டு அழகாக இவங்க என்ன பண்ணுறாங்க, எத்தனால் கலந்த சாராயத்தை மக்களை குடிக்க வச்சு குடிக்க வச்சு குடிக்க வச்சு இப்போ அவன் என்ன ஆகிட்டான்னா, அந்த குடிச்சிட்டு இருக்கிற ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் உடம்பு நோக கஷ்டப்படுறேன் குடிக்கிறேன், அதுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. உடம்பு நோக கஷ்டப்பட்டு டாஸ்மாக்கில் போய் சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு முதல்ல இந்த அரசியல்வாதிகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது மாறி போய் போத்தல் சாராயம் கள்ளச்சாராயம் எல்லாம் உடம்பு வலிக்கு வாங்கி குடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆண் மட்டும் இல்லை, இப்போ பெண்களும் அதுக்கு சாதாரணமாக போயிடுச்சு குடிக்கிறதெல்லாம், பெண்கள் குடிக்கிறதெல்லாம். ஏன்னா இவங்க மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவில் புகழ்பெற்ற மதுரையில் பெண்களுக்குன்னு தனி குடிப்பகம் ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னா பார்த்துக்குங்களேன், பெண் உரிமை எந்த இடத்துல கொண்டு போய் காப்பாற்றுறாங்கன்னு பாருங்க. பெண் உரிமைனா என்னன்னு முதல்ல இவங்களுக்கு தெரியுமா? பெண் உரிமை, பெண்ணோட அடிமைத்தனத்தை போக்குறேன்னு சொல்லி போட்டு பெண்களை குடிக்கிறதுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த திராவிட மாடல் நம்மளை என்ன சொல்லி நம்மளை மூளை சலவை செஞ்சுட்டு இருக்குதுன்னா, நாங்கள் செய்கிறதெல்லாம் தான் சரி, நீங்கள் எல்லாம், அதாவது நம்ம ராமசாமி ஐயா இருந்தார்ல, அவர் வந்து மிகப்பெரிய புரட்சி பண்ணி போட்டார். எப்படின்னா, தமிழர்கள் எல்லாருமே காட்டு மிராண்டி அப்படின்ட்டார். தமிழனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா ராமசாமி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழனுக்கு தமிழன்னே தெரியாது, தமிழ் அவன் எழுதுனதில்லை, தமிழ்லாம் அவனுக்கு படிக்க தெரியாது, அந்த அளவுக்கு உடை உடுத்த தெரியாது, கோமணம் கட்ட தெரியாது, எல்லாமே வந்து இந்த ராமசாமி தான் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுத்து தமிழர்களை வந்து ஒரு மனிதர்களாக மாற்றி வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்மக்கிட்ட பூச்சுத்திட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தா இந்த லட்சணம் தெரியுதில்ல, 60 ஆண்டு காலமாக நீ தமிழர்களை எந்த இடத்துல கொண்டு நிறுத்திக்கிறேன்னு. தமிழனெல்லாம் முதல்லையே உலக மக்களுக்கு உடை அணிகிற நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழன். இந்த வரலாறெல்லாம் நம்ம படித்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது இந்த திராவிட ஆட்சி காலங்களில் தானே, அதுக்கப்புறம் தானே நம்ம வரலாறுகளை தேடி படிக்கிறோம். படித்ததுக்கப்புறம் தான் தெரியுது தமிழன் நான் யார், என்னோட பின்புலம் என்ன, என்னோட வரலாறு என்ன. இந்த 60 வருடத்தில் வந்து இந்த மாற்று மொழிக்காரர்கள் நம்மளை ஆள்வதற்காக நம்மளை ஆண்டு அவங்க குடும்பமும் அவங்க இனமும் மகிழ்ச்சியாக இருக்கணும், செழுமையாக இருக்கணுங்கிற காரணத்துக்காக நம்மளைய கேவலமாக நம்ம மனநிலையை மாற்றி நம்ம என்னமோ எதுக்குமே ஆகாதவங்க மாதிரியும் அறிவே இல்லாதவங்க மாதிரியும் இவங்க சித்தரித்து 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 இப்போ எப்படி கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் பார்த்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு சொல்லி அவங்க மனதுக்குள்ளே அது பதிஞ்சு போச்சு. அவங்க சிறுபான்மையினர்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சீமானண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் நீ சிறுபான்மையாளடா, தமிழ் தேசிய இனத்தின் பெருமை மிக்க மகன், நீ வந்து கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற, ஆனால் நீ பிறப்பால தமிழன், மரபணு தமிழ் மரபணு அப்படின்னு உணர வச்சதுக்கப்புறம் தான் பல கிறிஸ்தவர்கள் வந்து இப்போ தமிழனாக உணர ஆரம்பிச்சிருக்கிறான். கிறிஸ்தவர்களும் முஸ்லீம் சகோதரர்களும் இப்போ தன்னை தமிழனாக உணர ஆரம்பித்து எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்குது. இப்போ திராவிட மாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, மக்களை பூரா போதையிலே வச்சிருக்கணும்னு முடிவு பண்ணி இவங்க எல்லாம் சுற்றிட்டே இருக்காங்க. இந்த வெள்ளையும் சொல்லையும் போட்டு இவங்க என்னமோ உலகத்தையே காப்பாற்ற வந்த தமிழர்களையே காப்பாற்ற வந்தது இந்த திராவிடர்களை தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாத்துக்கும் பிம்பத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு நம்மளை பூரா நம்ம தலையில் மிளகாய் அரைச்சிக்கிட்டே இருந்துக்கிறாங்க இத்தனை வருடமாக. இப்போ மக்களுக்கெல்லாம் இது கோபம் வரணுமா வேண்டாமா? ஒரு பேருந்து நிலையத்தில் ஒரு மனிதன் உட்கார்ந்து பொது இடத்துல சாராயம் குடிக்கிறான். இப்போ அந்த இடத்துல பொதுமக்கள் யாருமே இல்லையா? இருக்கிறாங்கல்ல. அப்போ அவங்கள தட்டி கேட்கணுங்கிற எண்ணம் இல்லை. அதை ஒருத்தர் காணொலி தான் எடுத்துட்டு இருக்கிறாரு. எங்கேருந்து சாராயம் கிடைச்சுன்னு கேட்டுருக்கிறாரு. அதை தட்டி கேட்டிருக்கணும். உடனே அவரை காவல்துறையில் கூப்பிட்டு காவல்துறையில் ஒப்படைச்சிருக்கணும். அந்த வேர் தேடி நீங்கள் போய் கள்ளச்சாராயம் எங்கே காய்ச்சப்படுதோ அந்த ஆளை நீங்கள் இந்நேரம் கைது பண்ணியிருக்கணும். இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் இது ஒரு கேலி கூத்து மாதிரி அந்த மனிதனை நீங்கள் உலாவ விட்டுருக்கிறீங்க. அப்போ இந்த காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்குதுன்னு அதுவும் தெரியல. காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் போய் நம்ம யாராவது தனியாக போய் அவங்கக்கிட்ட புகார் கொடுக்கணுமா என்ன? பொதுவாக தந்தி தொலைக்காட்சியிலே வந்துருச்சு இந்த மாதிரி ஒரு நபர் போத்தல் சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி. இதை விட என்ன ஆதாரம் வேணும்? இதெல்லாம் தானே முன் வந்து அவரை கைது பண்ணி அந்த கள்ளச்சாராயம் எங்கே உருவாச்சோ அந்த இடத்துக்கு போய் அதை தடுத்துருக்கணும். இப்போ இவங்க கள்ளச்சாராய சாவுக்கு 10 லட்சம் கொடுக்கறது ஒரு பெருமை மிக்க வேலையாகி போச்சு. இப்போ நிறையா பேர் கள்ளச்சாராயத்தை தேடி போய் குடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அதான் ஒரு செய்தித்தாளே பார்த்தோம், மகன் வந்து அப்பனுக்கு கள்ளச்சாராயத்தை வேணும்னே கொடுக்குறான். ஏன்னா 10 லட்ச ரூபா பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்பனை சாகடிக்கிற அளவுக்கு மகன் துணிஞ்சிட்டான். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அப்பனை கொல்றதுக்கு மகனும், மகனை கொல்றதுக்கு அப்பனும், இப்படி எல்லாம் கொன்னுக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாதி வெறியிலையும் மத வெறியிலையும் சுற்றிக்கிட்டே இருங்க, நாங்கள் அமைதியாக நிம்மதியாக உங்களை சுரண்டி நாங்கள் கொளுத்துக்கிறோம் அப்படின்ட்டு திராவிட திருவாளர்கள் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை உணராத வரைக்கும் தமிழனுக்கு விடிவே கிடையாது. இதை உணர்ந்து மக்கள் தெளிவாக வேட்பாளர்கள் யாருன்னு பார்த்து தமிழருக்கும் தமிழுக்கும் இந்த நம்ம அடுத்த தலைமுறைக்கும் எந்த மனிதர் சரியாக இருப்பாருன்னு யோசித்து சிந்திச்சு இயற்கையை காப்பாற்றுற மனிதனாக பார்த்து தேர்ந்தெடுத்து வாக்களித்து தமிழ்நாட்டையும் இந்த எதிர்கால சந்ததிகளையும் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு தமிழனுக்கு இருக்குது.
இதை உணர்ந்து தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடணும். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.